அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் உங்களுடைய வாழ்வு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் சுக்கிரனும், துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறில் குரு மறைந்திருந்தாலும் பனிரெண்டுக்குரியவர் ஆர் மறைவதால ம மறைமுகமான லாபம் உண்டுங்க. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இவன் வரவே வராது என்றிருந்த வருமானம் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுடைய கைக்கு கிடைத்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமங்க உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு தனராசியை பார்வையிடுவதும் குருவும் தனராசியை பார்வையிடுவதும் பொருளாதார மேம்பாடு அமைய இருக்கு என்பதை தெளிவாக உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவும் தனராசியை பார்வையிடுவதும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் அமைப்புகள் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா மகர ராசினியர்களுக்கு பத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்களுடைய சுகராசியை பார்வையிடுகிறார். இதன் காரணமாக வீடு மனை விற்பனை தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைய இருக்குதுங்க. அதே போல் வீடு வாங்க வேண்டும், நிலை நிலம் வாங்க வேண்டும் அல்லது மனை வாங்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மகர ராசினியர்கள் இந்த மாதத்துல குழந்தைகளுடைய விஷயத்தில் நல்ல செய்திகள் உண்டுங்க. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற இருக்காங்க. பெற்றோர்களால் ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவினர்களுக்குள் நல்ல ஒரு ஒற்றுமையும் மன நிம்மதியும் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த மாதத்தில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்கள் பொறுத்த வரைக்கும் தொழிலில் கவனம் இல்லாவிட்டால் கடன்கள் அதிகரிக்குங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் ஏற்படலாம். வேலை பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அஷ்டம சுக்கிரன் என்பதால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வீணான அபவாதங்கள் ஏற்படலாம். நகை மாற்றும் போது நஷ்டங்கள் ஏற்படலாங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியம். கூடுமான வரைக்கும் நகைகளை மாற்றாமல் பழைய நகைகளை அப்படியே வைத்துக் கொள்வதே நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. எது செய்வதாக இருந்தாலும் அதிக கவனமாக செய்ய வேண்டும். கலைஞர்கள் நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சனி தனஸ்தானத்தில் வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறார். அதே நேரத்துல அஷ்டமத்தில் சுக்கிரனோடு கே இணைந்திருப்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்ல எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் வந்த பிறகு முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. எதிலும் ஈடுபாடு ஏற்படாமல் மனம் அலைப்பாயும். எது செய்வதாக இருந்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு சோம்பேறித்தனம் மேலோங்குங்க. கூடுமான வரைக்கும் இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். பிறரின் உதவியை பெறுவதில் தாமதம் ஏற்படுங்க. குருவினுடைய அதிசார பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய நெருக்கடி நிலை அகன்று நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதியில, அதாவது மாதத்தினுடைய முற்பகுதியில மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெறுவது உங்களுடைய ராசியை பார்ப்பதும் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனி நடந்தாலும் குருவினுடைய பார்வையால் நல்ல மாற்றங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிச்சயம் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைங்க. அதே போல குரு பகவான் உச்சம் பெறுவதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. தொழிலும் சிறப்பாக இருக்குங்க. பூமி வாங்கும் யோகம் உண்டு. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைய இருக்காங்க. என்ன இருந்தாலும் ஏழரை நடைபெறுவதால் திடீர் செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் காரணமாக மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. பழைய பங்குதாரர்களை விலக்கி விட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் அதற்கு ஏற்ற விதம் சம்பள விகிதமும் கிடைக்க இருக்கு. இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டுங்க. ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்ள முயற்சிப்பீங்க. அதே போல் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு பத்து ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. தொழில் வளர்ச்சியில் தொல்லை ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாக இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை உருவாக்குங்க. பாக பிரிவினைகள் திருப்தி தராது. பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. எனவே உத்தியோகத்திலிருந்து விலகி கொள்ளலாமா அல்லது இங்கேயே நீடிக்கலாமா என்ற சிந்தனை உங்களுக்கு மேலோகுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல தடாலடியாக எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளாமல் சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சுக்கிரன் வழிபாடு உங்களுக்கு தடைகளை போக்கும் வழிபாடாக அமைகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் கும்பராசியில் வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் சனி. அவர் வக்ரம் பெறு இந்த நேரம் நேரத்தில் ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்குங்க. மருத்துவ செலவுகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. கட்டிய வீடு பாதியில் நிற்கிறது என்று கவலைப்படுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. பண தேவைகள் அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க சூழல் ஏற்பட இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்த நிலை உருவாகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிபுரி இடத்தில் பதற்றம் வேண்டாங்க. கலைஞர்களுக்கு அதிக முயற்சி தேவைப்பட இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்குங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். பயணங்களால் விரயம் உண்டு. அதனால் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நரசிம்மர் வழிபாடு நன்மையை வழங்கும் வழிபாடாக அமைகிறது.